அமெரிக்கா இஸ்ரேல் உறவில் விரிசல், டிரம்ப் புதின் நட்பால் மேஜர் முடிவு, வேறு ஐந்து நாடுகளும் அதிரடியும் காட்டியுள்ளனர். அமெரிக்க அதிபர் டொனால்ட் டிரம்ப் மற்றும் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் இடையே நட்பு என்பது அதிகரித்து வருகிறது. இதனால் ஐரோப்பிய நாடுகள் மட்டுமின்றி நெருங்கிய நட்பு நாடான இஸ்ரேலும் அமெரிக்காவும் மீது அதிருப்தியில் உள்ளது. இப்படியான சூழலில் உளவு தகவல்களை பகிர்வதில் இஸ்ரேல் உள்பட ஆறு நாடுகள் முக்கிய முடிவை எடுக்க உள்ளது. இதன் மூலம் அமெரிக்கா இஸ்ரேல் இடையேயான உறவில் விரிசல் வரலாம் என்ற பரபரப்பையும் தகவல் ஒன்றையும் வெளியாகியுள்ளது. உக்ரைன் மீதான ரஷ்யா மூன்று ஆண்டுகளாக போர் தொடுத்தும் வருகிறது. இந்த போர் நடவடிக்கையால் அமெரிக்காவும் ரஷ்யாவும் எலியும் பூனையுமாக மாறின. உக்ரைன் போருக்கு அமெரிக்கா கடும் எதிர்ப்பும் தெரிவித்து வந்தது. மேலும் போரை நிறுத்த வேண்டும் என்றும் கூறியது. ஆனால் ரஷ்யா அதிபர் விளாடிமிர் புதின் கேட்கவில்லை. இதனால் ரஷ்யா மீது அமெரிக்கா கடும் பொருளாதார தடைகளையும் விதித்தது. அதேபோல அமெரிக்காவினுடைய கூட்டாளிகளான ஐரோப்பிய நாடுகளும் ரஷ்யா மீது கடும் பொருளாதார தடைகளை விதித்தது. அது மட்டுமின்றி ரஷ்யாவை எதிர்கொள்ள அமெரிக்கா ஐரோப்பிய நாடுகள் உக்ரைனுக்கு உதவியும் செய்தன. இந்த விவகாரத்தில் அமெரிக்கா ஐரோப்பிய நாடுகள் ஒருமித்த கருத்துடன் ஒன்றாக உக்ரைன் பக்கம் நின்றன. இவை அனைத்தும் அமெரிக்காவின் அதிபராக ஜோ பைடன் இருக்கும் வரை மட்டுமே நீடித்தது. ஆனால் இப்போது அமெரிக்காவினுடைய அதிபராக டொனால்ட் ட்ரம்ப் பொறுப்பேற்று செயல்பட்டும் வருகிறார். இவர் அதிபரானது முதல் நிலைமை தலைகீழாக மாறத் தொடங்கியது. உக்ரைனை கடுமையாக விமர்சித்த ட்ரம்ப் ரஷ்யாவின் பக்கம் சாய்ந்தார். உக்ரைன் மீதான போர் நடவடிக்கையை கைவிட வேண்டும் புதினிடம் தொலைபேசியில் பேசினார். அதன் பிறகு இரு நாட்டு பிரதிநிதிகளும் சவுதி அரேபியாவில் சந்தித்து பேசினர். போர் நிறுத்தம், இருதரப்பு வர்த்தக உறவு பற்றியும் விவாதித்தனர். இதில் ஐரோப்பிய நாடுகளையும் உக்ரைனையும் அவர் கழட்டிவிட்டார். இதனால் அமெரிக்கா மீது உக்ரைன் மற்றும் ஐரோப்பிய நாடுகள் அதிருப்தியடைந்துள்ளனர். இதன் ஒரு பகுதியாகத்தான் விரைவில் அமெரிக்காவுடன் உளவு தகவல்களை பகிர்ந்து கொள்வதை குறைக்க இஸ்ரேல் பரிசீலனை செய்து வருவதாகவும் கூறப்படுகிறது. இது பற்றி என்பிசி செய்தி நிறுவனம் செய்தி வெளியிட்டுள்ளது. அமெரிக்காவும் இஸ்ரேலும் நீண்டகால நட்பு நாடுகள். இரு நாடுகளும் இடையே நெருங்கிய உறவு உள்ளது. இதனால் தான் டொனால்ட் ட்ரம்ப் இரண்டாவது முறையாக அதிபரானதுமே முதல் முறையாக இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவை அழைத்து பேசினார். ஆனால் இப்போது இரு தரப்புக்கும் இடையான உறவில் கசப்பு ஏற்பட தொடங்கியுள்ளது. இதற்கு முக்கிய காரணமே அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் மற்றும் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் இடையேயான உறவு என்பது அதிகரித்து வருவதுதான். ரஷ்யா மற்றும் இஸ்ரேல் இடையேயான உறவு என்பது அவ்வளவு சுமூகமானதாக இல்லை. அதாவது இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் கடும் மோதல் உள்ளது. ஆனால் ஈரானுக்கும் ரஷ்யாவுக்கும் நல்ல உறவு இருக்கிறது. எனவே இஸ்ரேலுக்கு எதிரான தாக்குதலுக்கு ரஷ்யா மறைமுகமாக ஈரான் மற்றும் ஈரான் ஆதரவு அமைப்புகளுக்கு உதவி வருவதாகவும் இஸ்ரேல் நம்புகிறது. இதனால் ரஷ்யாவை பிளாக் லிஸ்டில் இஸ்ரேல் வைத்துள்ளது. இதனால் அமெரிக்கா ரஷ்யா இடையேயான உறவை இஸ்ரேல் ரசிக்கவில்லை. அது மட்டுமின்றி தாங்கள் கூறும் உளவு தகவல்களை என்பது அமெரிக்கா மூலமாக ரஷ்யாவுக்கு கசியலாம் என்ற இஸ்ரேல் நினைக்கிறது. இதனால் முதற்கட்டமாக அமெரிக்காவுடன் பகிர்ந்து கொள்ளும் உளவு தகவல்களை குறைக்க இஸ்ரேல் முடிவு செய்து அது பற்றி முக்கிய முடிவு எடுக்க உள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது.
இது தவிர கசா மீதான இஸ்ரேலின் போர் நடவடிக்கையை பேச்சுவார்த்தை மூலம் ட்ரம்ப் நிறுத்தினார். இஸ்ரேலும் அமெரிக்காவும் நெருங்கிய கூட்டாளிகள். இதனால் இஸ்ரேல் கசா பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வு காண வேண்டும் என்று ட்ரம்ப் முடிவு செய்தார். இதனால் தடாலடியாக ஒரு அறிவிப்பையும் வெளியிட்டார். கசாவை அமெரிக்கா கைப்பற்றும், கசாவில் உள்ள மக்களை எகிப்து, ஜோர்டான் நாடுகள் ஏற்றுக்கொள்ள வேண்டும், கசாவை அமெரிக்கா மறுகட்டமைப்பு செய்து வீடுகள் கட்டி கொடுக்கும் என்று கூறினார். இது இஸ்ரேலுக்கு ஹாப்பியான செய்தியாகவும் அமைந்தது. இஸ்ரேலும் அதனை வரவேற்றது. ஆனால் இப்போது அமெரிக்கா கசாவில் செயல்படும் ஹமாஸ் அமைப்புடன் ரகசிய பேச்சுவார்த்தையை தொடங்கியுள்ளது. இதில் இஸ்ரேலை கழற்றிவிட்டுள்ளது அமெரிக்கா. இது இஸ்ரேலுக்கு அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில்தான் தற்பொழுது அமெரிக்காவுடன் நெருக்கம் காட்டுவதை குறைக்க இஸ்ரேல் முடிவு செய்துள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. மேலும் ஏற்கனவே பிரிட்டன், ஆஸ்திரேலியா, கனடா, நியூசிலாந்து மற்றும் சவுதி அரேபியா உள்ளிட்ட நாடுகள் நீண்ட காலமாக அமெரிக்காவுடன் நல்ல நட்பிலும் உள்ளன. இந்த நாடுகள் என்பது அமெரிக்காவின் நெருங்கிய கூட்டாளிகளாக அறியப்படுகின்றனர். இதில் பிரிட்டன், ஆஸ்திரேலியா, கனடா, நியூசிலாந்து மற்றும் அமெரிக்கா உள்ளிட்டவை ஐந்து கண் உளவு பிரிவாக செயல்பட்டும் வருகின்றன. ஆனால் டொனால்ட் ட்ரம்ப் அதிபரான பிறகு இந்த நாடுகளுக்கும் அமெரிக்காவும் இடையேயான உறவும் மோசமாகியுள்ளது. உக்ரைன் போரில் ரஷ்யாவுக்கு ஆதரவாக டொனால்ட் ட்ரம்ப் திரும்பியதை பிரிட்டன், நியூசிலாந்து, ஆஸ்திரேலியா நாடுகள் ரசிக்கவில்லை. அதேபோல அதிகப்படியான வரி விதிப்பு மற்றும் உக்ரைன் கைவிட்டதை கனடா விரும்பவில்லை. இஸ்ரேல் போருக்கு நடுவே கசாவை கைப்பற்றுவதற்காக ட்ரம்ப் விதித்த சவுதி அரேபியா ஏற்கவில்லை. இதனால் இந்த நாடுகளும் உளவு தகவல்களை அமெரிக்காவுடன் பகிர்ந்து கொள்வதை ஏற்கனவே பரிசீலனை செய்ய தொடங்கிவிட்டன. இந்த நாடுகளுடைய வரிசையில் தற்பொழுது இஸ்ரேலும் இணைந்துள்ளது. இதன் மூலம் டொனால்ட் ட்ரம்ப் செயல்பாட்டால் விரைவில் அமெரிக்காவின் நெருங்கிய கூட்டாளிகளாக உள்ள Israel, Britain, Australia, Canada, New Zealand, Saudi Arabia உள்ளிட்ட நாடுகள் உளவு தகவல்களை பகிர்ந்து கொள்ளாது என்ற தகவல்கள் வெளியாகியுள்ளது. இது நடக்கும் பட்சத்தில் அமெரிக்காவுக்கு அது சிக்கலையும் ஏற்படுத்தும். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.